வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடினார். ஆனால் வெள்ளைக்காரனுடைய பொருளாதாரத்தை உடைச்சவர் வ.உ. சிதம்பரனார் அவர்கள். கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனார். பொருளாதாரத்தின் மூலம் அடிக்க வேண்டும் நினைத்து புத்தி கூர்மையின் மூலமாக மகாத்மா காந்தி சத்தியாகிரகம் பண்ணி போராடினார். சுபாஷ் சந்திர போஸ் ஆயுதம் ஏந்தி போராடினார். ஆனால் இவருடைய புத்தி கூர்மை பொருளாதாரத்தின் மூலம் அடித்தால்தான் அவன் அடங்குவான் என்று பொருளாதாரத்தின் மூலம் அடக்குவதற்கு கப்பல் ஓட்டி நமது சுதேசி கப்பல் மூலமாக 40 ஆண்டு காலம் சிறையிலே வாழ்ந்தவர் மாபெரும் சுதந்திர போராட்ட தியாகி. ஆனால் 8 ஆண்டுகள் சிறையிலே கழித்துவிட்டு பிறகு 8 ஆண்டுகள் கழித்து வாலஸ் என்கின்ற ஜட்ஜ் அவர்களுக்கு ஒரு உதவி செய்ததன் மூலமாக, படிப்பது உதவி செய்வதன் மூலமாக அவர் விடுதலையாகி வந்த பிறகு பிறந்தவர் தான் வாலேஸ்வரன். அந்த வாலஸ் ஜட்ஜினுடைய பெயரை வாலேஸ்வரன் என்று நன்றியுணர்வோடு வைத்த மாபெரும் சுதந்திர போராட்ட தியாகி நமது வ.உ. சிதம்பரனார் என்று சொன்னால் யாரும் மறுக்க முடியாத உண்மை. 4 ஆண்கள் அவர்களோட பிறந்தவர், 4 பெண்கள், மொத்தம் 8 பேர்கள். தூத்துக்குடி ஒரு கர்சல் காட்டில் தெற்கு வண்டாலம் என்கின்ற ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து பெரிய மனதோடு இந்த தேசத்திற்காக தன்னையே அர்ப்பணித்த மாமனிதர் கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவருடைய புத்தகத்தை எழுதுவதற்கே ஒரு தகுதி வேண்டும். அந்த தகுதியை இந்த பெற்றிருக்கிற நமது டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் ஒரு மிகப்பெரிய, அவரும் ஒரு தேசியவாதி. ஏன்னா ஒரு தேசியவாதிக்குத்தான், ஒரு தேசிய சிந்தனை உள்ளவர்களுக்குத்தான் ஒரு தேசியவாதியை பற்றி எண்ணம் தோன்றும். அந்த வகையில் ஒரு தேசிய எண்ணத்தோடு நமது ராஜ்குமார் அவர்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சியில் தன்னையும் மறுக்கொண்டு பயணித்திருக்கிறார். வ.உ. சிதம்பரனார் அவர்களுக்கும் இன்றைக்கு மீண்டும் பெருமை சேர்த்திருக்கிறார். ஏன்னா நம்ம மக்கள் எல்லாம் அடிக்கடி மறந்துடுவாங்க, எல்லாத்தையும் ஞாபகப்படுத்த வேண்டிய நம்முடைய ஒரு கடமையும் கூட. அந்த வகையில் இன்றைக்கு இந்த புத்தகத்தை எழுதி 40 ஆண்டுகள் சிறைவாசம் என்று அறிவித்த பிறகு இந்த நாட்டு மக்களுக்காக தன்னையே உயிர் நீத்த மாபெரும் மனிதர் வ.உ. சிதம்பரனார் அவர்களுக்கு இந்த புத்தகத்தை எழுதியில் டாக்டர் ராஜ்குமார் அவர்களுக்கு அந்த மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் உங்கள் அனைவர் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது அன்புக்குரிய அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள், வேந்தர் அவர்கள் சொன்னார்கள், எங்கெல்லாம் வ.உ. சிதம்பரனார் அவருடைய சிலை திறக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் முதல்ல பேசும்போது 2 லட்சம் ரூபாய் கொடுப்பேன் என்று சொன்னார்கள். பிறகு முடிக்கும்போது 3 லட்சம் ரூபாய் என்று சொல்லியிருக்கிறார்கள். மீதி ரூபாயெல்லாம் யார் கொடுப்பாங்க? 2 லட்ச ரூபா கொடுத்துட்டா இங்கே யாராவது இங்கே இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு வசதிகள் யாரும் இருந்து, அதான் இருக்க அவங்கவுங்க தகுதிகள் இருக்கிறாங்க தவிர மீதி இருக்க ரூபாய் யார் கொடுப்பாங்க? அதனால எவ்வளோ சிலை எவ்வளோதோ அதை என்ன சிலையே வாங்கி தரக்கூடிய பொறுப்பு, சிலையுடைய முழு பொறுப்பையும் நம்முடைய அண்ணன் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். உண்மையிலே இன்னும் சத்தமாக கைத்தட்டலாம் எல்லாரும்.
ஏன்னா அந்த தேசிய உணர்வு, தேசிய சிந்தனை இதெல்லாம் பிறப்பிலே கொடுக்கின்ற தன்மை பிறப்பிலே வரணும். அது காரணம் பிறப்பிலே யாருடைய ஆசையிலே வந்தவர்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய வழியிலே வந்தவர் அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள். இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். தன்னுடைய இருக்கிற அனைத்து சொத்தையும் இழந்து கொடுத்துவிட்டு, மக்களுக்காக கொடுத்துவிட்டு, மக்களுக்காக ஒரு கட்சியும் கொடுத்துவிட்டு சென்ற மாபெரும் தலைவருடைய வழியிலே வந்தவர் அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள். அவருடைய வீட்டுக்கு போனால் தெரியும், புரட்சி தலைவருடைய படமும் அவருடைய படம். புரட்சி தலைவர் வந்து மாலையை, சந்தன மாலை எடுத்து அண்ணனுக்கு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஃபோட்டோ அவர் புரட்சி தலைவர் போட்டிருக்க படம் வந்து வேறு ரேர் படம். அது அவனுடைய வீட்டில் பார்த்தா தெரியும். அந்த அளவுக்கு அண்ணன் ஏசி சண்முகம் இன்னும் நிறைய செய்ய வேண்டியிருக்கு. இப்போ மேடையில் சொன்னால் எல்லாத்துக்கும் ஒப்புதல் வாங்க வேண்டியிருக்கும். அதனால் ஆமாம், ரொம்ப எம்ப்ராஸ்மெண்ட் ஒன்று விட்டுறக்கூடாது. அதனால் இதோடு விட்டுட்டு அடுத்த கூட்டத்தில் மீதியை பார்த்துக்கிடலாம். இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய முன்னாள் மேதகு ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் 3 மாநிலத்திற்கு கவர்னராக இருந்தவர்கள். அவர்கிட்ட என்கிட்ட ஃபோனில் பேசினாங்க. ஃபோனில் பேசணுன்னா அண்ணன் நீங்கள் போகிறீங்களா அண்ணன்? ஆமாம் அப்படின்னு சொன்ன உடனே உடனே புறப்பட்டு ஒரு தேசிய தலைவருக்கு நான் வருகிறேன்னு சொன்னவங்க. அவங்களுடைய தந்தையாரும் ஐயா குமரியானந்தன் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தமிழ் மக்களுக்காக வாழ்ந்தவர். அத்தகைய குடும்பத்திலிருந்து அவர்கள் வந்திருக்கிறார்கள். இதெல்லாம் நமக்கு பெருமை சேர்க்கின்ற விஷயமாக அமைந்தாலும், கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார் என்று சொன்னால் அவருக்கு மணிமண்டபமாக இருந்தாலும் சிலை அமைத்துகின்ற பெருமையாக இருந்தாலும் இது அத்தனையும் வேற யாருக்கும் சாராது. உங்கள் முன்னால் நிற்கின்ற நயினார் நாகேந்திரன் மட்டும்தான் அது அத்தனையும் பெருமை சேரும். அதற்கு சாட்சி தூத்துக்குடி மாவட்ட என்னுடைய நண்பர் லட்சுமண பெருமாள் இங்கே வந்திருக்கிறார். நமது வெள்ளாளர் சமுதாயத்தினுடைய தலைவர். அவருக்கு நன்றாக தெரியும். நான் அமைச்சராக இருந்த நேரத்தில் என்னுடைய தேர்தல் வாக்குறுதியிலே ஒன்று வ.உ. சிதம்பரனார் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்பது நான் 2001 தேர்தல் நிற்கும் போது நான் கொடுத்த வாக்குறுதி. அந்த வாக்குறுதி மட்டுமல்ல, அதை நிறைவேற்றி காட்டியது மட்டுமல்ல, வ.உ. சிதம்பரனாருடைய ஐயா வ.உ. சிதம்பரனாருடைய மகள் வழி பேத்தி ஆறுமுக செல்வி, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் 75 லட்சம் ரூபாய்க்கு அந்த வ.உ. சி மணிமண்டபம் கட்ட வேண்டும் திட்டமிட்டு அம்மாவிடம் சொன்னப்போ அம்மா வந்து அப்போ வந்து அண்ணன் ஓபிஎஸ் தான் முதலமைச்சராக இருந்தவர். இடைக்கால முதலமைச்சராக இருக்கும்போது பாராளுமன்ற தேர்தல் வருது. பாராளுமன்ற தேர்தல் வரும்போது அந்த தேர்தலில் வந்து அம்மா வந்து என்னை கூப்பிட்டு கேட்டாங்க, என்னென்ன செய்யலாம் நெல்லை மாவட்டத்துக்கு அப்படின்னு ஒன்று. அப்போ மேலப்பாளையத்தில் இஸ்லாமியர்களுக்கு பெண்களுக்காக ஒரு கலைக்கல்லூரி கொடுக்க வேண்டும்னு சொன்னேன். உடனே அவங்களெல்லாம் கூப்பிட்டு மைனாரிட்டி அந்தஸ்தோடு ஒரு கலைக்கல்லூரி, அப்புறம் வேறு என்ன செய்யணும்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், தேர்தல் அறிக்கையில் நான் சொல்லியிருந்தேன், வ.உ. சிதம்பரனாருக்கு வந்து மணிமண்டபம் கட்டணும் அப்படின்னு சொன்ன உடனேயே உடனடியாக அதுக்கும் உத்தரவு போட்டு அந்த 2006க்குள்ளேயே அந்த மணிமண்டபம் அமைக்கப்பட்டு 75 லட்ச ரூபாய் செலவில், அன்னைக்கு 75 லட்ச ரூபா, இன்றைக்கி வந்து 75 கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும். அன்னைக்கு 75 லட்ச ரூபா. அப்போ அது உள்ளாடி அந்த மண்டபத்து உள்ளாடியே செக்கு, அதாவது அந்த செக்கு இழுத்தது அந்த நினைவுபூர்வக்க ஒரு சின்ன செக்கு அங்கே வைத்திருக்கு. நிறைய பேர் வந்திருக்கலாம், வராமல் இருந்திருக்கலாம். அங்கே உள்ளே ஒரு செக்கும் வைத்து வ.உ. சிதம்பரனுடைய முழு உருவ சிலை, 9 அடி உயரத்திற்கு முழு உருவ சிலையும் அங்கே அமைக்கப்பட்டு, நீங்கள் யாரும் நம்ப மாட்டீங்க, அந்த நிகழ்ச்சி 3 நாள் திருநெல்வேலியில் நடந்தது. முதல் நாள் நிகழ்ச்சி எல்லா ஊர்லேயும்.